ஹலோ நண்பர்களே, குவைத்திற்கு வரணும்னா நாம் காம்கா மெடிக்கல் போடணும். அந்த காம்கா மெடிக்கலில் நமக்கு ஒரு சின்ன புள்ளி மாதிரி உங்கள் நெஞ்சில் சளி இருக்குது, இதனால் நீங்கள் குவைத்திற்கு போக முடியாது, இந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இதற்கு எதிராக மனு கொடுப்பதற்காக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. என்ன விஷயம் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். குவைத்தினுடைய பல முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, ஒவ்வொரு நாட்டிற்கும் அந்த நாட்டில் வாழக்கூடிய குடிமக்களுக்கு சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அந்த சிட்டிசன்ஷிப்பில் குவைத்தில் நிறையா வெளிநாட்டவர்கள் ஏமாற்றிருக்காங்க. குறிப்பாக அரபு நாட்டவர்கள், சிரியா நாட்டை சார்ந்தவர்கள், அகதிகளாக குவைத்திற்கு வந்தவங்களே குவைத்தில் சிட்டிசன்ஷிப்பை எடுத்து நிறைய பேரை ஏமாற்றிருக்காங்க. தற்பொழுது ஒரு நபர் 60 வருடமாக குவைத்தில் வாழக்கூடிய குவைத்தி அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த ஒரு நபர் தற்பொழுது சிரியா நாட்டை சார்ந்தவர் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 6 மனைவிகளோட 1200 நபர்களுக்கு இவர் குவைத் குடியுரிமையை, அதாவது சிட்டிசன்ஷிப்பை எடுத்து கொடுத்ததும் தெரிய வந்திருக்கு. குவைத்தில் இப்போ மிகப்பெரிய அளவில் இந்த குவைத் குடிமக்களுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது ஒரு செக்கப்பில் வந்து இருக்குது. அதாவது செக் பண்ணி அவங்க உண்மையிலேயே குவைத்தி தானா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க குவைத் அரசாங்கம். குவைத்தில் இதற்கு முன்பு இருந்த நடைமுறைகளை பயன்படுத்தி மிக எளிதில் குவைத்தினுடைய குடியுரிமையை பல வெளிநாட்டவர்கள், அதுவும் குவைத்திற்கு அகதிகளாக வந்த அந்த ஈராக் போர் போது, அதே போல் சிரியா நாட்டில் நடந்த போர் போது அந்த நாட்டிலிருந்து தஞ்சம் பிழைக்க வந்தவங்க இங்கே நடந்த பிரச்சனைகளை பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கான சிட்டிசன்ஷிப்பை வந்து எடுத்திருந்தாங்க. தற்பொழுது இதன் காரணமாக பல வெளிநாட்டவர்கள் அவர்களுடைய குடியுரிமையை இழந்து சொந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் மீண்டும் அரங்கேறி இருக்கு. அடுத்த தகவல், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது குவைத்தினுடைய அல்முத்லா ஏரியாவில் தண்ணி தேங்கி கிடந்த இடம் மிகப்பெரிய அளவில் ஐஸ் கட்டிகளாக மாறி நிற்கக்கூடிய ஒரு சூழல் தான். குவைத்தில் தற்பொழுது குளிர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. குவைத்தில் பாலைவன பகுதிகளில் வேலைக்கு போகிறவங்க சேஃப்டியாக இந்த குளிரிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய உடைகளை அணிஞ்சு வேலைக்கு போங்க. அதே போல் உங்களுடைய ரூம்மேட்ஸ்கிட்ட இந்த இடத்துக்கு நான் வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிறத தெரியப்படுத்திட்டு கண்டிப்பாக போங்க. அடுத்ததாக குவைத்தில் குழந்தைகள் வளர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது. ஃபாஹில் ஏரியாவில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த காட்சி அரங்கேறி இருக்குது. இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள்லாம் சேர்ந்து ஒரு கடை உரிமையாளரை வந்து தாக்கக்கூடிய காட்சி, அங்கே எதையாவது எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. குவைத்தினுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் அடிப்படையில் தற்போது அந்த குழந்தைகளை வந்து குவைத்தினுடைய போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. இதே சம்பவம் ஒன்று குவைத்தில் டெலிவரி டிரைவராக இருக்கிறவங்க ஃபுட்டை டெலிவரி பண்ண போன இடத்துலையுமே அவங்க மேலே சின்ன குழந்தைங்க செருப்பை வீசின காட்சிகள் நடந்த அந்த வீடியோவும் வந்து வெளியிடப்பட்டிருந்துச்சு. குவைத்தில் குழந்தைகளை வளர்க்கக்கூடியவங்க நல்ல பண்புகளை சொல்லி வளருங்க அப்படின்ட்டு தற்பொழுது அனைத்து தரப்பிலிருந்தும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. அடுத்த தகவல், குவைத்திற்கு நம்ம வரணும் அப்படின்னா காம்கா மெடிக்கல் அப்படிங்கிறது கட்டாயம். அந்த காம்கா மெடிக்கலில் பல முறைகேடுகள் நடக்கு அப்படிங்கிறது பல வருடங்களாக வெளிநாட்டவர்கள் குவைத்திற்கு வரக்கூடியவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதற்கு எதிராக தமிழக வாழ்வுரிமை கட்சி ஜனவரி 27ஆம் தேதி திருச்சியில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுக்க போகிறாங்க. இதில் திரளாக மக்கள் கலந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதற்கான தீர்வுகள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா குவைத்திற்கு வரணும் அப்படிங்கிறது பல பேரினுடைய கனவு. அது இந்த மெடிக்கல் அன்ஃபிட் அப்படிங்கிற ஒற்றை காரணத்திற்காக பல குடும்பங்களினுடைய வாழ்வாதாரங்கள் தடைபடுவது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் சரி, திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களும் சரி, முடிந்த வரைக்கும் இந்த மனு கொடுக்க போகக்கூடிய அந்த போராட்டத்தில் எல்லாருமே கலந்துக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோ உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.